அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யாராக இருந்தாலும் அவர்களுக்கு பாராபட்சம் பார்க்காமல் அவர்கள் செய்த நன்மை தீமைகளின் அடிப்படையில் பலன்களை நமக்கு வணங்கக்கூடியவர் சனி பகவான். அந்த சனி பகவானை சனிக்கிழமையில் சனி பகவானை வழிபட்டால் என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை தரும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவகிரகங்களில் மந்திரகிரகம் அப்படின்னும் நீதி தேவன் எப்படி அப்படின்னும் அழைக்கப்படுபவர் சனி பகவான். யாராக இருந்தாலும் அவர்களுக்கு பாராபட்சம் பார்க்காமல் அவர்கள் செய்கின்ற குணத்தை பொறுத்தே அவர்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். சனி எந்த அளவிற்கு கஷ்டத்தை கொடுப்பாரோ அதே அளவிற்கு அள்ளியும் கொடுப்பாங்க. சனியின் அருள் பார்வை பட்டால் பிச்சைக்காரர் கூட அரசனாகி விட முடியும் என் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட வல்லமை படைத்த சனி பகவானை எப்படி வழிபட்டால் நன்மை கிடைக்கும், அவரை வழிபடும் வழிபடுவது எப்படி, அவருடைய அருளை பெறுவது என்னவெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். சனி பகவானோட நவகிரகங்களில் ஒன்றாக விளங்கும் சனி பகவானை ஆயுள்காரகன் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்படுகிறது. அவரது ஆதிக்கத்தை பொறுத்தே ஆயுட்காலம் அமையும். சனீஸ்வரனை போல கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் சனி பகவானிடம் அனைவருக்கும் சற்று பயம் உண்டு. தெய்வங்களும் கூட சில சமயங்களில் சனி பகவானிடம் மாட்டிக்கொண்டு பெரும் துன்பங்களை அனுபவித்ததாக புராண கதையில் சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் அவரோட வாழ்நாளில் ஏழரை ஆண்டுகள் கண்டிப்பாக சனி பகவான் பிடித்து அவர்களுக்கு வாழ்க்கையை புரிய வைத்து பிறகு நன்மைகளை வாரி வழங்குவார். அவரவர் ராசிகளில் சனீஸ்வரன் சஞ்சரிக்கும் போது பல கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் தந்து துன்புறுத்தி பிறகு அந்த ராசியை விட்டு அடுத்த ராசிக்கு செல்லும் போது நஷ்டங்களை ஈடு செய்யும் வகையில் மகிழ்ச்சியை கொடுத்து விட்டு தான் செல்லுவார் என்பது ஐதீகம். சனி தோஷம் உள்ளவர்கள் தோஷ நிவர்த்தி செய்தால் சனீஸ்வரன் மகிழ்வுற்று தாக்கங்களை குறைத்து பல நன்மைகளையும் நமக்கு தருவாங்க. இவற்றுள் ஏழரை சனி காலம் மிகவும் கஷ்டமான காலமாகுங்க. இந்த சமயத்தில் சனி பகவான் பாதி பாதிப்பை குறைப்பதற்காக சனி பகவானுக்கு விருப்பமான விஷயங்களை செய்தால் சனியால் நமக்கு ஏற்பட க கஷ்டங்கள் கொஞ்சம் குறையும். சனிக்கிழமை அன்று காலையில் குளித்துவிட்டு வீட்டில் பூஜை செஞ்சு காலை மதியம் மதிய வேளைகளில் மதி எந்த உணவு வகைகளும் உண்ணாமல் பால், பழம், தண்ணீர் மட்டும் சாப்பிட்டு விரதம் மேற்கொள்ள வேண்டும். மாலையில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் நல்லது.
பிறகு இரவு வேளை மட்டும் ஏதேனும் ஒரு எளிமையான உணவை சாப்பிட்டு விரதத்தை நம்ம முடிச்சுக்கலாம். அதோடு சனிக்கிழமையில மாலை நேரத்தில் கோயிலுக்கு சென்றது சனி பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் சாற்றி கருப்பு எள் மற்றும் வேக வைத்த சாதம் இவற்றை படைத்து தீபமேற்றி வழிபட்டு வந்தால் நற்பலன்களை நமக்கு அள்ளித்தருங்க சனி பகவான். சனிக்கிழமை விரதம் எல்லா மாதங்களிலும் கடைபிடிக்கலாம். சகல செல்வங்களும் பெற்று ஒருவர் வாழ வேணும் அப்படின்னா சனிக்கிழமையில விரதத்தை கண்டிப்பாக கடைபிடிங்க. அதனோட பலன் கண்டிப்பாக அதிகமாக கிடைக்கும். சனிக்கிழமை தோறும் நவகிரகம் சுற்றும் பழக்கம் இருக்கிறவங்க சனீஸ்வரனை கண்டிப்பாக சுற்றி வந்து நவகிரகங்களை வழிபடுங்க. நல்ல முன்னேற்றம் வாழ்வில் கிடைக்கும். சனீஸ்வரனை நேருக்கு நேர் நின்று வழிபடாமல் சன்னதியின் பக்கவாட்டில் நின்று வழிபடலாங்க. இவ்வாறு வழிபட்டால் சனி பகவானின் கெடு பார்வையால் நமக்கு எந்தவித தீங்கும் ஏற்படாது. மேலும் ஏழரை சனி, பாதச்சனி, சென்மச்சனி, அஷ்டம சனி நடைபெறும் பட்சத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் சனி பகவானை இருபத்தி ஏழு முறை வலம் வந்து எள் விளக்கு ஏற்றி வந்தால் சனி பகவானினோட தாக்கம் குறைந்து ஆபத்துக்கள் விலகும் என்று சொல்லப்படுகிறது. காகத்திற்கு தினசரி உணவு வைப்பதும், குறிப்பாக எள் கலந்த சாதத்தை உணவாக வைப்பதும் சனி தோஷத்தை போக்கும். சனி பகவானை எப்போதும் விழுந்து வணங்கக்கூடாது. சகல செல்வங்களும் கிடைக்க, சனி தோஷத்தினால் ஏற்படும் துன்பத்தோட தாக்கம் குறைய, திருமண தடை நீங்கும், தோஷங்கள் மற்றும் கர்ம வினைகள் முற்றிலுமாக குறையும், பாவங்கள் நீங்கி நீண்ட ஆயுள் நமக்கு சனி பகவான் கொடுப்பாங்க. சனி பகவானுக்குரிய தானியமான எள்ளு, இரும்பு ஆகியவற்றை சனிக்கிழமையில் தானம் கொடுத்தால் சனி பகவான் மனம் மகிழ்ந்து நமக்கு நன்மைகளை அருள்வார் என்பது சொல்லப்படுகிறது. அதே போல் சாலையோரம் வசிப்பவர்கள், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோர்களுக்கு அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்தாலும் சனீஸ்வர பகவான் மனம் மகிழ்வாங்க. சாலையோரம் வசிப்பவர்கள், யாசகம் பெற்று வாங்குவார்கள் ஆகியோர்கள் ஆகியோருக்கு கருப்பு நிற குடை, போர்வை, விசிறி ஆகியவற்றையும் தானமாக நம்ம கொடுக்கலாம். சனி பகவானை வழிபடும் முறை. நவகிரகங்களில் ஒருவராக இருக்கும் சனி பகவான் கர்ம மற்றும் நீதி ஆகியவற்றிற்கான தெய்வமாக சொல்லப்படுகிறது. பொதுவாக தெய்வங்களோட அருட்பார்வை நம்ம மீது பட வேண்டும் அப்படின்னு தான் நாம் நினச்சிக்கிட்டு கோவிலுக்கு சென்று நாம் வணங்குவோம். ஆனால் சனி பகவானின் நம் மீது சனி பகவானின் பார்வை நம் மீது பட்டுவிடக்கூடாது என்று தான் அனைவரும் வேண்டிக் கொள்வார்கள். சனியின் பார்வை நம் மீது நேரடியாக பதிவது நல்லதல்ல அப்படின்னு. நீண்ட ஆயுள், அகால மரணம் என இரண்டுமே காரணமானவர் சனி பகவான் தாங்க. சனி பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்றோ இருந்தால் அவர் அனைத்து விதமான சௌபாக்கியங்களையும் பெற்று வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைவாங்க.
சனி பகவான் கொடுத்தார் யார் தடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் சனி பகவான் எந்த அளவிற்கு துன்பத்தை கொடுக்கக்கூடியவரோ அந்த அளவுக்கு நலன்களையும் வாரி நமக்கு அருள்பளிப்பார். வாழ்க்கையில் தாங்க முடியாத கஷ்டத்தை கொடுத்து பல வாழ்க்கை பாடங்களை அனுபவங்கள் மூலமாக நமக்கு கற்றுக் கொடுப்பாங்க. வாழ்க்கையை சரியான பாதையில் சீராக கொண்டு செல்லக்கூடியவர் சனி பகவான். இவரை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக சனிக்கிழமை சொல்லப்படுகிறது. சனியின் கெடு பார்வையில் இருந்து தப்பித்து நல்ல பலன்களை பெறுவதற்கும் கஷ்டங்கள் பலவும் தீர்வதற்கும் சனிக்கிழமையில் சனி பகவானை எந்த முறையில் வழிபட வேண்டும் என்பதை நான் பற்றி நம்ம பார்த்தோம். சனிக்கிழமையில் உபாச உபவாசமாக இருந்து கெடு பலன்களை விலக்க வேண்டும் என சனி பகவானிடம் வேண்டிக் கொண்டு விரதம் இருக்க வேண்டும். மாலையில் மாத்விக உணவை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செஞ்சு கொள்ளலாங்க. ஏதாவது இனிப்பு அல்லது இனிப்பான தயிர் சேர்த்து விரதத்தை நிறைவு செய்யலாம். அரச மரத்தடியில் கடுகு எண்ணெயில் விளக்கேற்றி வழிபட்டால் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கருப்பு எள்ளு, கருப்பு உளுந்து, வெல்லம் ஆகியவற்றை கருப்பு துணியில சுற்றி அவற்றை அரச மரத்தடியில் வைத்து சனி பகவானின் அருளை வேண்டி வழிபட வேண்டுங்க. பிறகு இந்த பொருட்களை சனியின் கெடு பார்வையால் கடுமையாக பாதிக்கப்பட்டு கஷ்டப்படுபவர்களுக்கு தானமாக நம்ம கொடுக்கலாம். பிறகு சனி பகவான் கோயிலுக்கு சென்று கடுகு எண்ணெயில் சனி பகவான் சன்னதி முன்னாடி விளக்கு போட்டு நம்ம வழிபடலாம். ஆனால் சனி பகவானுக்கு நேராக நின்று நாம் வழிபடக்கூடாது, ஓரத்தில் நின்று தான் நம்ம வழிபடணும். சனீஸ்வரர் நவகிரகங்களில் ஒருவர். இந்து தொன்மையிலின் அடிப்படையில் இவர் சூரிய தேவன் சாயாதேவி தேவி தம்பதியினருக்கு பிறந்தவர். பொதுவாக காகத்தினை வாகனமாக கொண்டவர். இவருடைய கால் சிறிது ஊனமென்றும் அதனால் மெதுவாக மந்தமாக நடப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. முதலாவது இரண்டரை வருடத்தை விரய சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக வரும் இரண்டை இரண்டரை வருடத்தை ஜென்ம சனி என்றும், இறுதியாக வரக்கூடிய இரண்டரை வருடத்தை பாத சனி அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற கிரகங்களுடன் ஒப்பிடும்போது சனி பகவான் ஒரு ராசியில குறைந்தபட்சம் இரண்டரை ஆண்டுகள் முதல் மூணு ஆண்டு காலங்கள் சஞ்சரிப்பதால நன்மையாக இருந்தாலும் சரி தீமையாக இருந்தாலும் சரி அதன் தாக்கம் அதிக அளவில் இருக்குங்க. குறிப்பாக ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி உள்ளிட்ட காலகட்டங்கள் ஒரு சில நெருக்கடிகளை ஏற்படுத்தும் என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல் ஒரு சிலருக்கு அவர்களோட ஜனன ஜாதகத்தில் சனி பகவானாகவோ அல்லது பகை வீட்டில் இருந்தாலோ சனியின் விளைவுகள் கொஞ்சம் கடுமையாகத்தான் இருக்கும்.
சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கத்தை குறைப்பதற்கு மிக எளிய விஷயங்களை செய்தால் போதும். சனி பெயர்ச்சியால் பாதிக்கப்பட்டு இருக்கும் நபர்கள் மற்றும் ஜாதகத்திலேயே சனி பலவீனமாக இருப்பவர்கள், உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பணமாகவோ பொருளாகவோ தானம் நம்ம செய்யலாம். உதாரணமாக செருப்பு, குடை, ஆடைகள் போன்றவற்றை வாங்கி நம்ம தரலாம். உடல் உறுப்புகளில் சனி முட்டி மற்றும் கால்களை குறிக்கும் முதியோர்களுக்கு மருந்துகள் வாங்கி நம்ம தரலாம். அதற்கு நல்ல அதற்கு பணம் கொடுத்து உதவலாம். தேவைப்படுபவர்களுக்கு காலணிகளை நம்ம வாங்கி தரலாம். குளிர்ச்சியான பகுதியில் இருப்பவர்கள் போர்வைகளை நம்ம வாங்கி தரலாம். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு நம்ம செஞ்சுட்டு வரலாம். நவகிரகங்களில் சனி பகவான் சன்னதியில் நல்லெண்ணெய் விளக்கேற்றி நம்ம வழிபட்டு வந்தால் சனிக்கிழமை சனி நமக்கிலிருந்து கொஞ்சம் விலகி நமக்கு நல்ல பலன்களை தரும். இந்த வீடியோ பல பயனுள்ள தகவல்களை உங்களுக்கு தந்திருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.